வழுக்கை விழற மாதிரி இருக்கா? அப்போ இந்த எண்ணெய் தேங்க. இது வந்து ஜொஜோபா அப்படின்ற தாவரத்துலேருந்து பெறப்படுதுங்க. இது பொதுவாக அமெரிக்காவில் மேற்கு பகுதியில் வளரக்கூடிய ஒரு தாவரம். இந்த எண்ணெய் பொதுவாக அழகு பராமரிப்புக்கும் கூந்தல் பராமரிப்புக்கும் யூஸ் பண்ணப்படுது. பெரும்பாலான அழகு சாதன பொருட்கள்ல இதனுடைய பங்கு இன்றியமையாததாக இருக்கு. Jojoba oil. இந்த ஜொஜோபா ஆயில் பொலிவில்லாம வறண்ட கூந்தலுக்கு யூஸ் பண்ணப்படுது. தலையில ஏற்படக்கூடிய அலர்ஜி மாதிரியான இந்த அலர்ஜி எதிர்ப்பு பொருள் வந்து போரிடுது. இதனுடைய ஆன்டிபாக்டீரியல் தன்மை கூந்தல வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்குது. இது எப்படி கூந்தல் பராமரிக்க யூஸ் பண்றதுன்னு பார்க்கலாம். கூந்தல் வளர்ச்சி. நம்ம தலையில முடியோட வளர்ச்சிக்கு ஏற்ற மாதிரி இயற்கையாகவே எண்ணெய் பசை சுருக்கும். இந்த எண்ணெய் தான் சீபம் எண்ணெய். இது முடியுடைய வேர்க்கால்களை வலிமையாக்குது. இந்த எண்ணெய் சரியா சுரக்கல அப்படின்னா கூந்தல் வறண்டு போய் உடைய ஆரம்பிக்கும். இது கூந்தல் முதிர்வை ஏற்படுத்த ஆரம்பிச்சிடுது. அப்போ நீங்க ஜொஜோபா எண்ணெய் யூஸ் பண்ணீங்கன்னா கூந்தலுக்கு ஈரப்பதத்தை கொடுத்து வளர்ச்சியை தூண்டும். பயன்படுத்தும் முறை. இதுக்கு தேவையான பொருட்கள் ஜொஜோபா ஆயில், தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா பாதாம் ஆயில். ஒரு கடாயை அடுப்பில் வச்சு அதில் ரெண்டு எண்ணெயும் சேர்த்து குறைஞ்ச தீயில சூடு பண்ணுங்க. கொஞ்ச நிமிஷம் கழிச்சு அடுப்பை ஆஃப் பண்ணுங்க. இந்த எண்ணெய் கலவை வந்து ஆறுற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. இந்த எண்ணெய் வச்சு உங்களுடைய வேர்க்கால்களை லேசாக மசாஜ் பண்ணி விடுங்க. இந்த எண்ணெய் கலவை ஆறுற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. இந்த எண்ணெயை வச்சு வேர்க்கால்களை வந்து லேசாக மசாஜ் பண்ணுங்க. அப்புறம் thirty to forty five minutes கழிச்சு மைல்டான ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணுங்க. தலையை சுத்தம் செய்தல். தலையில எண்ணெய் சுரப்பு குறைவாக இருந்தால் மட்டும் பாதிப்பு ஏற்படாது. அதிகமாக இருந்தாலும் பாதிப்பு வரும். அதிகமான எண்ணெய் பிசுக்கு முடியுடைய வேர்க்கால்களை அடையுது. இதனால முடி வளர்ச்சி தடைப்படுது. ஸோ உங்க தலையை தொடர்ச்சியாக சுத்தம் பண்ணி வந்தாலே நல்லதுதான். மற்றொரு முறை, தேங்காய் எண்ணெயை லேசாக சூடு பண்ணி தலையில தடவி ஹாஃப் அன் ஹவர் தேய்ச்சி விடுங்க. அப்புறம் ஒரு துண்டு இல்லைன்னா டவல் கேப் போட்டு கட்டிக்கோங்க. அப்புறம் ஷாம்பு போட்டு அலசலாம். பூஞ்சை அலர்ஜி. பூஞ்சை அலர்ஜி போன்றது வந்து கூந்தலுடைய வளர்ச்சியை தடுக்கக்கூடிய காரணி. இதுக்கு ஜொஜோபா ஆயில் அலர்ஜியை வந்து தூர வைக்குது. தலையை சுத்தம் பண்ணி முடி வளர்ச்சியை தூண்டுது. பயன்படுத்தும் முறை. கொஞ்சம் ஜொஜோபா ஆயிலை சூடு பண்ணி டெய்லி நைட்டு படுக்க போகிறதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணுங்க. காலையில் எந்திரிச்சதும் அலசிடுங்க. பிளவுபட்ட முடி இருந்துச்சுன்னா அந்த இடத்துல வந்து எண்ணெய் தடவி அலசிடுங்க. நல்ல பலன் கிடைக்கும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.